அன்பர்களுக்கு வணக்கம். ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருந்தால் என்னென்ன நன்மைகள் நடக்கும்ன்றது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். கமெண்ட்ஸில் வாழ்த்தின அத்தனை அன்பர்களுக்கும் நன்றி. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. ஆவணி மாதம் ஞாயிறு அன்று சூரிய பகவானை வணங்குவோருக்கு கண் நோய்கள், இதய நோய்கள், மஞ்சக்காமாலை, தோல் வியாதிகள் நீங்கும். ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி பாதிப்பு நீங்கும். சூரிய திசை, சூரிய புத்தியால் ஏற்படும் தோஷங்கள் நிவர்த்தியாகும். நவகிரக தோஷங்கள் உடையோருக்கு சூரிய பகவானை வழிபட்டால் புகழ் கூடும். ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதம் மேற்கொண்டால் கண் நோய்கள் குணமடையும் என்று நம்முடைய முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். அரசு வேலை தருங்க இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதம். மறந்தும் கூட அன்னைய தினம் நம்ம அசைவம் சாப்பிடக்கூடாது. அரசு வேலை கிடைக்கவும் படித்து முடித்துவிட்டு வேலைக்காக காத்திருப்பவர்களும் ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமையில் வேலை கிடைக்க சூரிய பகவானை வணங்கி ராகு கேதுவான நாகர் சிலைக்கு பால் ஊற்றி வேண்டிக் கொள்ளலாம். இப்படி நம்ம ஆவணி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க மறந்து கூட அசைவ உணவை தொடவே கூடாது. தமிழ் மாதங்களில் ஒவ்வொன்றிற்கும் தனி முக்கியத்துவம் உண்டு. இதில் ஆடி வெள்ளி, ஆவணி ஞாயிறு, புரட்டாசி சனி, கார்த்திகை சோமவாரம் போன்ற விரதங்கள் மிகவும் முக்கியமான விரத நாட்கள். கிரகதோஷங்கள் நீங்கவும், ஆரோக்கியம் மேம்படவும், செல்வ வளம் அதிகரிக்கவும், பித்ருக்களின் ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் ஆவணி ஞாயிறு விரதத்தை அனுஷ்டிக்கலாம். தந்தை இல்லாதவர்கள் வாழ்வில் வளம் பெற சூரியனை தந்தையாக ஏற்றுக்கொண்டு இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். இதனால் ரெட்டிப்பு பலன் கிடைக்கும். சனி பகவானின் பாதிப்பு குறைந்து வாழ்வில் நிம்மதி கிடைப்பதற்கும் சூரிய புத்தியால் ஏற்படும் தோஷங்கள் நிவர்த்தி அடையவும் ஆவணி ஞாயிறு விரதம் மிக மிக முக்கியம். ஆவணி ஞாயிறோட சிறப்பை சொல்கிறேன். ஆவணி மாதம் வரும் ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் ஞாயிறு என்றாலே சூரிய பகவானை தான் குறிக்கும். அது மட்டுமின்றி ஆவணி மாதத்தில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சூரிய ஹோரையே இருக்கும். ஆவணியில் பிறக்கும் குழந்தைகளுக்கு ஆன்மீக அறிவு புகட்டினால் அவர்கள் அதில் சிறந்து விளங்குவார்கள். சிலருக்கு இயற்கையாகவே ஆன்மீக அறிவு அமையும். நம்முடைய உடல் நலனுக்காக சூரிய நமஸ்காரம் பயிற்சி எடுப்பவர்கள் ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகளில் தொடங்குவது மிகவும் விசேஷங்க. ஆவணி மாதத்தில் சூரியன் சிம்ம வீட்டில் ஆட்சி செய்கின்றார். சூரியனுக்கு சிம்ம வீடு பலமான வீடு. நமக்கு ஆத்ம பலத்தை கொடுப்பவர் சூரிய பகவான் தான். சஞ்சலமாக இருந்த அர்ஜுனனுக்கு ஆத்ம பலத்தை அளித்து கீதையை உபதேசம் செய்த கிருஷ்ணர் இந்த மாதம்தான் பிறந்தார். இதனால தான் ஆவணி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை மிகவும் முக்கியம் வாய்ந்ததுன்னு சொல்கிறேன்.
அந்த காலத்தில் விவசாயிகள் ஆவணி மாதத்தில் நன்கு விளைந்து நிற்கும் வயல்வெளிகளில் இருக்கும் பாம்பு போன்ற விஷ ஜந்துக்களிடம் இருந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டி பெண்கள் நாகருக்கு புற்றில் பால் ஊற்றி இந்த நாளில் வழிபடுவார்கள். அரசு வேலைக்காக தேர்வு எழுதிவிட்டு காத்திருப்பவர்களும் வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைக்க ராகுகேதுவான நாகர் சிலைக்கு பால் ஊற்றி நாம் இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில் வேண்டிக் கொள்ளலாம். சூரிய பகவான் ஒளி கொடுக்கும் கடவுள் என்பதால் கண் தொடர்பான பிரச்சனை இருப்பவர்கள் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதம் மேற்கொண்டால் கண் நோய்கள் குணமடையும். இதெல்லாம் வந்து நம்ம வீட்டு பெரியவங்க சொல்லியே நம்ம கேட்டிருப்போம். இதனால தான் பெரியவங்க அந்த காலத்தில் கண் நோய்கள் குணமடைய, நம்ம வீடு சுபிக்ஷம் பெற, குழந்தைங்களுக்கு படிப்பு நல்லா வர, தேர்வு எழுதி காத்திருக்கிறதுக்கிற குழந்தைங்களுக்கு, அரசு வேலைக்காக காத்திருப்பவங்க சில பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கவே கிடைக்காது. அவங்களால ஒரு சாதாரண வேலைக்கு மனசு இஷ்டம் இல்லாமல் எந்த வேலைக்கும் போக முடியாது. மனசு இஷ்டம் இல்லாமல் எந்த காரியத்தையும் நம்மளால் செய்யவே முடியாது. முழு மனதோடு ஈடுபட்டால் மட்டும்தான் நம்மளால் தொட்ட காரியமும் தொடங்கும். அதனால் சில பேர் வந்து மனசு கஷ்டப்பட்டு நமக்கு நல்ல வேலை கிடைக்கலையே, நல்ல வேலை கிடைக்கல, நல்ல சம்பாத்தியம் கிடைக்கலன்றவங்களாம் இந்த ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை வந்து விரதம் இருந்தாங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும். நல்ல வேலை மட்டும் கிடையாது, நல்ல சம்பளத்தோட வேலை கிடைக்கும். மனசு நிம்மதியாக இருக்கும். உயர் பதவிக்காக காத்திருக்கிறவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். குடும்பத்தில் ஐஸ்வர்யம் கிடைக்கும். அரசு வேலை கிடைக்குங்க. உடம்புல உபாதைகள் இருந்தால் அதெல்லாமும் சரியாயிரும். சூரிய நமஸ்காரம் பண்ணுறது இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். சூரிய பகவான் தான் நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஒளி கொடுக்குறவர், ஆத்ம பலத்தை கொடுக்குறவர். அதனால் மனசு எந்த சஞ்சலமாக இருந்தாலும் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருந்தால் அந்த சஞ்சலங்கள்லாம் போய்விடும். எதிரிகளோட தொல்லை முழுமையாக நீங்கிடுங்க இந்த ஆவணி விரதம் இருந்தால். அகத்தியர் ராமபிரானுக்கு ஆதித்ய ஹிருதயம் என்ற நூலை பாராயணம் செய்திருக்கிறார். அற்புதமான அந்த மந்திரத்தை தினமும் பாராயணம் செய்ததால் ராமபிரான் எளிதில் ராவணனை வென்றார் என்று புராண கதைகள் உண்டு. எனவே பகை அம்சம் விலக பகலவனை நாம் வணங்கிக் கொள்ள வேண்டும். ஒளி தரும் பொருட்களில் நான் கதிர் நிறைந்த ஞாயிறு என்கிறார் பகவான் கிருஷ்ணர். கதிர் நிறைந்த ஞாயிறு என்பது ஆயிரம் ஒளிக்கதிர்களை உடைய சூரிய பகவானை தான் குறிக்கும். ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகளில் கோவிலுக்கு சென்று நவகிரகத்தில் இருக்கும் சூரியனாருக்கு செந்தாமரை மலர்கள் அர்ச்சனை செய்து வந்தால் சகல நன்மைகள் கிடைக்கும். அன்றைய தினம் கோதுமையால் செய்த இனிப்பு வகைகளை நெய்வேத்தியம் செய்யலாம். மேலும் கோதுமை பக்தர்களுக்கு தானமாக வழங்கலாம். இதனால் ஒவ்வொரு குடும்பத்திலும் பிரச்சனைகள் நீங்கி சுபிக்ஷமான வாழ்வு அமையும். முறைப்படி செய்யும் சூரிய நமஸ்காரம் தான் சரும நோய்களில் இருந்து நம்மை குணப்பெற வைக்கும். அசைவ உணவை சாப்பிடாமல் சூரிய பகவானை நினைத்து விரதம் இருங்கள். ஆயிரம் பலன்கள் நமக்கு ஆதவன் அள்ளி கொடுப்பார். ஞாயிறு காலை புண்ணிய நதிகளில் குளிப்பது, சூரிய நமஸ்காரம் செய்வது, காயத்ரி மந்திரம் சொல்வது, ஆதித்ய ஹிருதயம் போன்ற சூரிய சோஸ்திரம் பாராயணம் செய்வதும், கோதுமை மாவால் செய்த இனிப்பு பண்டங்களை தருவதும், செப்பு பாத்திரத்தில் வைத்து கோதுமையை தானம் செய்வதும் சூரியன் அருளை பெற்றுத்தரும். அந்த நாளில் புண்ணிய நதிகளில் நீராடி சூரிய நமஸ்காரம் செய்ய கண்களில் உள்ள கோளாறுகள் விலகும், உயர்ந்த பதவிகள் கிட்டும். முக்கியமாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வேலைக்காக காத்திருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். அரசு உத்தியோகத்திற்காக காத்திருக்கவங்களுக்கு நிச்சயம் அரசு வேலை கிடைக்குங்க. இன்றைக்கும் கிராமப்புறத்தில் இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமையை ஒவ்வொரு வீட்லேயும் தவறாமல் ரொம்ப விசேஷமாக செய்வாங்க. ஏன் ஒவ்வொரு வீட்லேயும் செய்கிறாங்கன்னா, அந்த வீட்டு பெரியவங்க அதோட முக்கியத்துவம் தெரிஞ்சவங்க அதை வழி வழியாக அவங்க குடும்பத்தில் வழி வழியாக செஞ்சுக்கிட்டு வராங்க. ஏன்னா ஏன்னா அதோட முக்கியத்துவம் அத்தனையும் நம்ம முன்னோர்களுக்கு முழுமையாக தெரியும். அதனால தான் அவங்க நமக்கு அதை கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருந்தால் குடும்ப ஐஸ்வர்யம், சகல நன்மைகள் நம்ம கிட்டும், தேக ஆரோக்கியம், மன சஞ்சலம் போகும். மன சஞ்சலம் இல்லாமல் இருந்தாலே, குழப்பம் இல்லாமல் இருந்தாலே எல்லாத்துலேயும் நம்ம தெளிவாக முடிவெடுக்க முடியும். அத்தனையும் நமக்கு சூரிய பகவான் கொடுப்பாரு. அந்த நாளில் நம்ம கடவுளை வழிபட்டு முழுமையான பக்தியோடு நம்ம இறைவனை வேண்டி அந்த விரதத்தை கடைப்பிடிச்சோன்னா அன்றைக்கி நிச்சயம் அசைவம் சாப்பிடவே கூடாதுங்க. இதெல்லாம் நம்ம செஞ்சோன்னா நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக வளம் பெறுங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது நம்ம சேனலில் போட்டிருக்க அத்தனை பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ண அத்தனை அன்பர்களுக்கும் நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம். நேற்றைய தினம் மோசமாக இருக்கலாம், இன்றைய தினம் அதைவிடவும் மோசமாக இருக்கலாம், நாளைய தினம் நிச்சயம் பிரகாசிக்கும் என்ற தன்னம்பிக்கையோடு செயல்படுவோம். எதை இழந்தாலும் திரும்ப நம்மளால் மீட்டு கொண்டு வந்துட முடியுங்க. ஆனால் தன்னம்பிக்கையை மட்டும் நம்ம விடவே கூடாது. அது இருந்துச்சுன்னா எது இழந்தாலும் நம்மளால் அதை மீட்டு கொண்டு வந்துட முடியுங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களிலும் நமக்கு கூடவே துணை புரிவார். நன்றி, வணக்கம்.